அவருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். கலங்காதே, நீ உன் வாழ்க்கையில் தாகத்தோடு கேட்ட ஒவ்வொரு காரியத்தையும் நிறைவேற்றி கர்த்தர் தருவார். தொடர்ந்து துதிங்க, ஜெபிங்க. வார்த்தை இப்படியே சொல்லு, தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தில் அல்லேலூயா ஆறுகளையும் ஊற்றுவேன்னு சொல்லி. அல்லேலூயா. திடீர்னு பாருங்க, நல்ல வெயில் அடிக்கி. அல்லேலூயா. ஐயோ இவ்வளோ வெயில் அடிக்குதே, தாங்க முடியலையேன்னு சொல்கிறோம். திடீர்னு பாருங்க, ஒரு கர்த்தர் மழையை கொடுத்துருந்தார். பூமி அப்படியே குளிர்ந்து பாருங்க. ஆமாம், ஏசி போட்ட மாதிரி அழகாகிருது. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் கூட திடீர்னு ஒரு அற்புதம் செய்வார். அவர் தாகம் மூலம் தண்ணீரை ஊற்றுவார் பாருங்க. திடீர்னு எப்படி அம்மா மழை பெய்து பூமியை நனைக்குது, அதே மாதிரி திடீர்னு பரிசுத்தாவின் மழையை அவங்க வீட்டில் பெய்ய பண்ணி அற்புதங்கள் கொண்டு வருவார். அதுக்கு தான் நீங்கள் பாடிக்கிட்டே இருக்கணும். பாட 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 பரிசுத்தாவி உங்கள் வீட்டில் அசைவாடிக்கொண்டே இருப்பார். ஆமாம், என் பிள்ளைக்கு எவ்வளவு தாகம் இருக்குது, என் பிள்ளைக்கு என் மேலே எவ்வளவு தாகம் இருக்குது, என் பிள்ளையை நான் ஆசீர்வதிக்க வேண்டாமான்னு சொல்லி வருவார் பாருங்க. ஆமாம், தாகம் உள்ளவன் மேலே தண்ணீரை அவர் ஊற்ற முடியும் பாருங்க. பாடி பாடி நல்லா நீங்கள் துதிங்க. அல்லேலூயா. பகலெல்லாம் பாதுகாத்தாரே, இந்த இரவை காண செய்தாரே. பாடல் பாடி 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 நம்ம அவரை துதிப்போமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாடல் பாடி பாடி நல்லா நீங்கள் துதிங்க. பரிசுத்தாவி வீட்டில் உலாவுவார் பாருங்க. நடக்காதுன்னு சொன்ன காரியத்தில் பரிசுத்தாவின் உள்ள வந்தானே நடந்துரும். இது இத்தனை மாதம் ஐயோ ஆகுமோ, இத்தனை நாட்கள் ஆகுமோன்னு சொல்லி புலம்பலாம். பரிசுத்தாவின் உள்ள அசைவாடிட்டா நீங்கள் பாடல் பாடும் பொழுது, வேத வசனங்களை சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது, ஆமேன், பரிசுத்தாவின் மழை உங்கள் வீட்டில் பெய்யும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்றீர், வறண்ட நிலத்தில் ஆறுகளை ஊற்றுவேன் என்றீர். ஊற்றுமையா உம் வல்லமையை தாகத்தோடு காத்திருக்க. அது எவ்வளோ பிரச்சனை இருந்தானே. ஹல்லேலூயா. உங்கள் வல்லமை எனக்கு தாங்கப்பா, உங்க அபிஷேகத்தை எனக்கு தாங்கப்பா, இப்போ ஊற்றுங்க. வறண்டு போய் கிடக்கிறப்பா, வறண்டு போய் இருக்கிறப்பா, என் வீடு வறண்டு இருக்குது, என் குடும்பம் வறண்டு போய் இருக்குது, இப்போ ஒரு மழையை மேலே ஊற்றுங்க, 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 ஊற்றுங்க. செபிங்க தேவ பிள்ளைகளே. ஹல்லேலூயா. அவர் ஊற்றுவார். தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவார். ரீக்கா ரபூஷபலவ ரீக்கா தூ ரீக்கரவா. வாழ்க்கையில் நீங்கள் தாகத்தோடு கேட்டுக்கொண்டு இருக்கீங்களா? பாரத்தோடு அழுது கொண்டு இருக்கீங்களா? என் கண்ணீரை யார் துடைப்பா? யார் என்னை விடுதலை ஆக்குவா? எப்படி இருந்து விடுதலை எனக்கு கிடைக்கும்? பரிசுத்தாவின் விடுதலை ஆக்குவா. பரிசுத்தாவி எங்கே உண்டோ அங்க விடுதலை உண்டு. பரிசுத்தாவிக்கு நீ இடம் கொடுக்கணும்னு சொன்னா பாடிக்கிட்டே இருக்கணும், துதிச்சுக்கிட்டே இருக்கணும். உங்க சிந்தனை எல்லாம் பரிசுத்தாவி வீட்டில் அசைவாடுகிறாரா? ஹல்லேலூயா. பூமியானது ஒழுங்குன்னு வெறுமையா இருந்துச்சு பாருங்க. ஜலத்தில் அசைவாடின ஆவியின் வெளிச்சம் உண்டாகணும்னு சொன்னார் பாருங்க. வெளிச்சம் உண்டாயிற்று. நீ என்ன இருளாக இருந்தாலும் உங்க வீட்டில் வெளிச்சம் உண்டாகும். பாடுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரீவாக்கர் ஊற்று தண்ணி. ஹல்லேலூயா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா, ஆசீர்வாதியும் என்னை சகர்த்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும். கண்மாலையை பிளந்து வனாந்தரத்தில், கண்மலையை பிளந்து வனாந்தரத்தில் அவருடைய ஜனங்களின் தாகத்தை தீர்த்தார். இஸ்ரவேல் ஜனங்களுடைய தாகத்தை அவர் தீர்த்தார் பாருங்க.
அல்ல பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும் தண்ணீர் பாயும் தேசத்தை வாக்களித்தார். கன்மலை பிளந்தார், தண்ணீரை வரவழைத்தார். இன்னைக்கு கர்த்தர் உங்க வீட்டில் தண்ணீரை ஊற்றுவார், அந்த அபிஷேகத்தை ஊற்றுவார் உங்க மேல. ஹல்லேலூயா. ஊற்றி ஊற்றி பாட வைப்பார். ஆனந்த தைலத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா. எந்த பிரச்சனை கவலை பாடிக்கிட்டே இருங்க, பாடிக்கிட்டே இருங்க, துதிச்சுக்கிட்டே இருங்க. தாகம் உள்ளவர் மேல் தண்ணீரை ஊற்றுவார். வறண்ட நிலத்துல வறண்டு போய் இருக்கிறவங்க குடும்பத்துல ஏதேதோ பிரச்சனைகள், பாடுகள், துன்பங்கள், தலைக்கு மேல வெள்ளம் போதா பாடுங்க. அல்ல வறண்ட நிலத்துல ஒரு ஆறுகளை ஊற்றுவார். ஹல்லேலூயா. சொந்த பந்தெல்லாம் சொல்லுவாங்க, என்ன இப்படி இருந்த அந்த குடும்பம் நீங்க இப்படி ஆயிற்று. அங்கதான் ஆவின உலாவுகிறார். ஆமென். பாடுற ஜனங்கள் வெக்கப்பட்டு போவது இல்லை. பரிசுத்த வீட்டுல உலாவுற இடத்துல பரிசுத்தாவியன் டக்கு டக்குன்னு உதவி செஞ்சுருவாரு பாருங்க. அது முடியாதுன்னு நினைப்போம், உடனே முடிச்சிடும். சபலபரி கத்தூரிக்கரவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாடுங்க தேவ பிள்ளைகளை, பாடுங்க. அவங்க அபிஷேகத்தை ஊற்றுவார். ஹல்லேலூயா. ஜீவ தண்ணீரே ஆவியானவரே, வற்றாத நதியாக வாரும் போதகரே, வாருமையா போதகரே. வற்றாத ஜீவ, அவர் வற்றாத ஜீவ நதி உங்கள்கிட்ட பாய்ந்து வருவார். ஹல்லேலூயா. ஹல்லே வற்றாத ஜீவ நதி, அந்த பரிசுத்தாவி நதி உங்க வீட்டில் பாயும் பொழுது அதிசயம் நடக்கும். ஒரு அற்புத கீழ்காற்று வீசி காடைகளை கொண்டு ஹல்லேலூயா கொடுத்தது பாருங்க. இத்தனை லட்சம் மக்களுக்கு இறைச்சி எங்க கொடுக்க போறாரு அப்படின்னு எல்லாரும் என்ன செஞ்சாங்க? ஆமென், முறுமுறுத்தாங்க. ஆனா ஒரு காற்று அனுப்புனார், கீழ்காற்று, அற்புத காற்று அனுப்புனாரு, காடைகளை கொண்டு குவித்தாரு. இன்னைக்கு இந்த அற்புத காற்று உங்க வீட்டுல வீச போகுது. ஆமே. நீ கன்னத்துல கை வச்சுட்டு இருக்காதாங்க, கையை எடுத்துருங்க. நீங்க இன்னைக்கு பாடுங்க, ஹாலை பாடிக்கிட்டே இருங்க. ஹல்லேலூயா. பாடுவோம், மகிழ்வோம், கொண்டாடுவோம், அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம். ஆவியானவர் பாப்பாரு, எவ்வளோ பிரச்சனை இருக்கு, எவ்வளோ கவலை இருக்கு, அவ பாட ஆரம்பிச்சிட்டா வாங்க சொல்லி ஹல்லேலூயா அற்புதங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் டென்ஷன் வேண்டாம், கோபம் வேண்டாம், எரிச்சல் வேண்டாம், சண்டை வேண்டாம், பாட ஆரம்பிச்சிருங்க. உங்கள் ரூமுக்குள்ள உட்காந்து நல்லா துதிக்க, வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஆனால் பாட போகிறேன், எங்கள் அப்பாவை நான் துதிக்க போகிறேன், எனக்கு ஒரு தண்ணீரை தரப்போகிறாரு, எனக்கு ஆறுகளை ஊற்ற போகிறாரு. ஹல்லேலூயா. அப்புறம் குளங்கெல்லாம் வறண்டுமே கிடஞ்சிப்போம். ஹல்லேலூயா. மழையே இல்லை பாருங்க, வெயில் அக்கு நட்சத்திரம், திடீர் ஒரு மழை வந்துச்சு பாருங்க, குளங்கள்லாம் நிரம்பிட்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுதான் பரிசுத்த ஆவியார் நம்ம வீட்டில் செய்ய போகிறார், உங்க வீட்டுல அவர் செய்ய போகிறார். அந்த நதியை நீங்க கூப்பிடுங்க, அது நதி, அது பரிசுத்தாவி நதி. ஹல்லேலூயா. அல்ல அல்ல குறையாத அன்பு. ஹல்லேலூயா. நல்லா பாடுங்க, சந்தோஷமா பாடுங்க. ஹல்லேலூயா. கணுக்கால் அளவு போதாதையா. ஹல்லேலூயா. முழங்கால் அளவு, எனக்கு கணுக்கால் அளவு போதாதுயா. உங்க அபிஷேகம் முழங்கால் அளவு போதாது, இடுப்பு அளவு போதாது. நீந்தி நீந்தி என்ன மூழ்கணும்.
ஹல்லேலூயா. ஒரு சின்ன பிள்ளை கொண்டு ஒரு குளத்துல கொண்டு விடுங்களேன், அது அழகாக நீந்தி நீந்தி மூழ்கும் பாரு, அப்படியே மிதந்து மிதந்து மகிழும். எப்பா என்ன அழகாக இருக்குது தண்ணி. யா நான் பெற்றோர் வெளியே கூப்பிட்டாலும் பிள்ளை வராது. இன்னும் நான் குளிக்கணும், இன்னும் குளிக்கணும், நல்லா இருக்கு எனக்கு தண்ணிக்கே விளையாடுறதுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி பிள்ளைகள் நினச்சுவாங்க, குளிப்பாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்மளும் அப்படி தான் பாருங்க, தண்ணியை பார்த்தோன்னே எல்லாம் குளிக்கலான்னு தான் ஆசையாக தான் இருக்கும். ஹல்லேலூயா. அதே மாதிரி அந்த பரிசுத்தாவி நதி இன்னைக்கு உங்கள் வீட்டில் பாய போகிறது. ஹல்லேலூயா. நீங்கள் நீந்தி நீந்தி மூழ்கணும், மிதந்து மிதந்து மகிழணும் பாருங்க பரிசுத்தாவி நதி. உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன், உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, போகும் இடமெல்லாம் ஆரோக்கியம், பாயும் இடமெல்லாம் பரிசுத்தம், சேரும் இடமெல்லாம் ஆறுதல், செல்லும் இடமெல்லாம் செழிப்பு. இந்த ஆவியான நீங்க அழைப்பீங்களா? ஹல்லேலூயா. அவங்க வீட்டில் வர ஆளு அவளோடு இருக்கிறா. என் பிள்ளை எப்போ கூப்பிட மாட்டாங்க, எப்போ என் பிள்ளை பாடல் பாட மாட்டா, எப்போ என் பிள்ளை துதிக்க மாட்டா. எவ்வளவு யோர்தான் அவளுக்கு நிற்குது, எத்தனை செங்கடல் என் பிள்ளைக்கு, எத்தனை பிரச்சனைகள், எத்தனை நெருக்கம். ஹல்லேலூயா. ஹால அற்புதம் நடக்காதான்னு சொல்லி பிள்ளை ஏங்கி கொண்டு இருக்கிறா. ஹல்லேலூயா. என் பிள்ளை பாடல் பாடி துதிக்கும் அற்புதங்களை செய்வேன்னு சொல்லி உங்களை பார்த்தான் சொல்லுகிறார். எத்தனை கோலியாத்து, எத்தனை யேசபேல் ஆவிகள், ஹல்லேலூயா, எத்தனை காயின் ஆவி, சன்பல்லா தொபியா ஆவி குடும்பத்தில் போராடுகிறது. ஷபலவரி கரவி கரவா. ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதங்க தேவ பிள்ளைகளை. பாடல் பாடி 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 நல்லா துதிக்க ஆரம்பிச்சிருங்க. ஹல்லேலூயா. இரவெல்லாம் கண் விழித்து ஜெபிக்கணும், எதை நினைத்தும் கலங்காமல் துதிக்கணும். நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, உன் பரிசுத்த ஆவியால நிரப்புங்கப்பா, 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 உன் பரிசுத்த ஆவியால நிரப்புங்க. ஒவ்வொருவர் நிரப்புங்கப்பா, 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 நிரப்புங்கப்பா. ஆனந்த தைலத்தை கொடுத்து பாட வைங்க. ஆவியானவரே வாங்க, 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 வாங்க. ஒவ்வொரு வீட்டில் வந்து அற்புதம் செய்யுங்க. பாவங்களை சாபங்களை மன்னிங்க, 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 மன்னிங்க. ஜெபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட வைங்க, பாட வைங்க, பாட வைங்க. பாடுவேன், பரவசமாகுவேன், பறந்தோடும் இன்னலே. ஹல்லேலூயா. பாட வைங்கப்பா, பாட வைங்கப்பா, துதிக்க வைங்கப்பா. வீட்டில் சண்டை சச்சரவு ஒழியட்டும் ஏசப்பா. டென்ஷன், கோபம் ஒவ்வொரு ரூமுகளையும் வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தில். தரித்திரம் வெளியேறி போகட்டும், வியாதி வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தில். பிள்ளைகளை குடும்பமாக உட்காந்து பாட வைங்கப்பா. தனியாக உட்காந்து பாட வைங்க ஏசப்பா. ஒவ்வொரு ரூமுகளையும் உட்காந்து ஏசப்பா துதி சத்தம் கேட்கட்டும். ஒவ்வொரு ரூமுகளையும் பரிசுத்த ஆவியானவர் அசைவாடுங்கப்பா, அசைவாடுங்க. வியாபார ஸ்தலத்தில் அசைவாடுங்க. பிள்ளைகள் போகிற வர்ற இடமெல்லாம், கணவன் மனைவி போகிற இடம்லாம், ஆமென், அந்த துதி சத்தம் கேட்கட்டும். காட்டுப்புறா சத்தம் எங்கும் கேட்க சொன்னீங்கப்பா. குருவி பாடுற நேரம் இதுதான். பாடி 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 ஆசை சுதந்திரித்து கொள்ள உதவி செய்யுங்க. பாடி பாடி எல்லாம் எரியவும் இன்னைக்கு நொறுங்கட்டும் ஐயா. யோர்தான் பின்னிட்டு திரும்பட்டும், செங்கடல் பிளக்கப்படட்டும் ஏசப்பா. அதிசயம் நடக்கட்டும். என்ன பிரச்சனை, என்ன பாடு, என்ன உபத்திரவம், என்ன வியாதி, எதுவாக இருந்தாலும் இயேசுவின் நாமத்தினால பரிசுத்த ஆவியானவரே இந்த வீட்டில் அசைவாடு, எல்லாம் வெளியேறி போகட்டும். நீங்க அசைவாடுங்க, நீங்க அசைவாடுங்க, நீங்க அசைவாடுற இடத்துல ஆமென் மந்திரத்துக்கோ தந்திரத்துக்கோ பொல்லாத மக்களுக்கு இடமில்லை ஏசப்பா. நல்ல தூக்கத்தை விடுங்க, சமாதானத்தை விடுங்க, வழி நடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.